இது வந்து ஏறக்குறைய 3.5 வருஷம் மரம். இவ்வளவு குறும்ப உதிரி சொன்னா மண் வளம் சரியில்லாட்ட மேடம் களைகள் வளராது மேடம். தயவு செய்து உணர்ந்திருக்க மேடம். மண்ணுல வாசனை வராது மேடம். வாசனை நம்ம என்ன செட்டா போட்டோம் உயிர்னா. மூணாவது ஏன் இந்த குறும்பை இவ்வளவு உதிருதுன்னு சொன்னா போரான் டெபிசியன்சி, போரான் நுண்ணூட்ட சத்து நீங்க வைக்கணும். அதுக்குதான் வெட்ட பாத்தி போட்டு இந்த கழிவுகள் இருக்கு பாருங்க, இத ஒரு பல்வரைசர் வாங்கிருங்க, மிஷின் அரைச்சு எல்லாத்தையும் போடுங்க.
அதுக்கு
எருக்க செடி, ஆவாரம் பூ, இலை தலை அது இதுன்னு போட்டுட்டு வாழை தண்டை எல்லாம். அப்ப இந்த நுண்ணூட்ட சத்து இந்த குறும்பயிர் உதிராம இருக்கிறதுக்கு நமக்கு தேவை ஒண்ணு சிங்க் சல்பேட், ரெண்டாவது பெரசல்பேட், மூணாவது மேங்கனீஸ் சல்பேட், நாலாவது காப்பர் சல்பேட், அஞ்சாவது போராக்ஸ், ஆறாவது மாலிப்டினம், ஏழாவது குளோரின், எட்டாவது டோலமைட் ஜிப்சம். இதெல்லாம் கலந்து பசுமை பூமியில ஆர்டர் எல்லாம் வந்து இத மாதிரி குறும்ப உதிரும். இந்த பாருங்க, இது வந்து மைட்டு சிலந்தி பூச்சி. இதுக்குதான் இந்த வேப்பம் புண்ணாக்கு தான் வைக்க சொல்றது.